Hello friends, பொதுவாக பாவக்காய் அப்படின்னாலே கசப்புன்னு சாப்பிட்றதில்லை. ஆனால் அது ரொம்ப ரொம்ப சத்தானது, உடம்புக்கு கண்டிப்பாக எல்லோரும் சேர்த்திக்கணும். இந்த மாதிரி பாவக்காய் காரக்குழம்பு வந்து கசப்பே இல்லாமல் செஞ்சிங்கன்னா சூப்பராக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோவில் செஞ்சுருக்கிற மாதிரி பார்த்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கசப்பு கொஞ்சம் கூட இருக்காது. Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி பாவக்காய் காரக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 2 பாவக்காய், அதாவது நாட்டுக்காய். இது நாட்டுக்காய் அப்படிங்கிறது வந்து அந்த ஓரங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டாக இருக்கும், லைட்டாக பேல் கலரில் இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி ரொம்ப டார்க் க்ரீனாக இருந்தால் தான் ஹைப்ரிட்டுன்னு அர்த்தம். இந்த மாதிரி வந்து வாங்கிக்கோங்க. நான் ரெண்டே ரெண்டு காய் தான் வச்சு தான் செய்ய போகிறேன். அது இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு பாருங்கள். நல்லா கழுவிட்டு காம்பு நீக்கிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பிஞ்சாக தான் இருக்குது, அதனால் அந்த விதைகளோடவே நம்ம வந்து சேர்த்திக்கலாம். ரொம்ப முத்துன காயாக இருந்தால் தான் விதைகள் எடுக்கணும் சென்டரில். அதனால் நான் வந்து சென்டர் போர்ஷன் வந்து அப்படியே போட்டுட்டேன். இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுட்டு இப்போ வந்து அதில் எண்ணெய் 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் சேர்த்திட்டு நம்ம கட் பண்ணி வச்சக்கூடிய பாவக்காயை அதில் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் போல் உப்பு, அந்த காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் இப்போ சேர்த்திக்கிறேன். நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இந்த உப்பு மஞ்சத்தூளை வந்து அதில் பிடிக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது கசப்பே இருக்காது, கொஞ்சம் நல்லா வதங்கிரு பாருங்கள். நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இப்போ வந்து நல்லா சுருங்கிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு. பார்த்தாலே தெரியுதில்ல உங்களுக்கு. ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம், ஆறட்டும். இந்த மாதிரி மாற்றி வச்சுட்டு அதே கடாயில் நல்லெண்ணெய் ஒரு 4 ஸ்பூன்லேருந்து 5 ஸ்பூன் வரைக்கும் எடுத்துக்கோங்க. 5 டேபிள் ஸ்பூன் நான் எடுத்துட்டேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, அதாவது ஒரு 20-25 பல் பூண்டு சேர்த்திக்கலாம். பூண்டு வந்து நிறைய சேர்த்துனா தான் இந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். இந்த பூண்டு வந்து நாட்டு பூண்டு, அதனால் முழுசாக போட்ட குட்டி குட்டியாக இருந்ததுனால. இப்போது கடுகு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். வெந்தயம் இப்போவே வேணாலும் நீங்கள் போடுங்க. நான் வந்து கடைசியில் வெந்தய பொடி சேர்த்த போகிறேன். அதனால் இப்போது முழுசாக வெந்தயம் சேர்த்துல கடுகு மட்டும் சேர்த்திருக்கிறேன். கடுகு பொரியட்டும். இப்போ வந்து நமக்கு பூண்டு வந்து கொஞ்சம் லைட்டாக நிறம் மாறி வருது இல்லைங்களா? இந்த மாதிரி வந்து மாறி வரும்போது நம்ம 2 காஞ்ச மிளகாய் முழுசாக சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்து ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் முழுசாக போட்டுக்கலாம். போட்டுட்டு வெங்காயம் பூண்டு எல்லாமே கொஞ்சம் லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். அந்த குழம்புல வந்து அந்த பூண்டு வெந்து கிடைக்கும்போது சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் பூண்டும் கட் பண்ணாமல் சேர்த்துங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரே ஒரு தக்காளி சேர்த்திக்கிறேன் நான். ஏன்னா நம்ம புளி ஊற்றி தான் செய்ய போகிறோம். அதனால் ஒரே ஒரு தக்காளி, கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக 2 கொத்து சேர்த்திட்டு நல்லா வந்து தக்காளி வந்து மசிகிற மாதிரி கொஞ்சம் லைட்டாக வதக்கி விட்டுடலாம்.
இப்போது மசாலுக்கு வந்து ஒரு பவுல் எடுத்துகிட்டு இந்த டேபிள் ஸ்பூனில் 2 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி, அதாவது கொரியாண்டர் பவுடர். அதுக்கப்புறம் அதே டேபிள் ஸ்பூனில் 1.25 டேபிள் ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள், ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துட்டேன் ஒரு கலருக்காக. அதுக்கப்புறம் சீரகத்தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்திட்டு பெருங்காயம் கிரானியூல்ஸ் கட்டி பெருங்காயம் உடச்சது சேர்த்திக்கிறேன். அப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்திட்டு பெப்பர் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் ஃபைனலாக சேர்த்திட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணும் கிரேவி அப்படிங்கிறது குழம்பு தேவைங்கிறது தெரிஞ்சிடும். பாருங்கள், கலந்து வச்சுக்கலாம். நம்ம அதிலே டைரெக்டாக சேர்த்தும் போது அளவு தெரியலனா இந்த மாதிரி நம்ம பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே இந்த அளவுக்கு வந்து வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம புளி பெரிய லெமன் சைஸ் வந்து புளி ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்திட்டேன். இப்போ நல்லா கொதித்து வரட்டு. புளி கரைசல் வந்து நல்லா கொதிக்கணும். இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வரும்போது நம்ம ஆல்ரெடி வந்து கரைச்சி வச்சுக்கிறோம் இல்லைங்களா மசாலா, அந்த கரைச்சி வச்சுக்கிற மசாலாவை இப்போ சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அதே கப்பில் தண்ணி சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த திக்காக இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி சேர்த்திக்கணும். இப்போ நான் வந்து அதே கப்பில் ஒரு 2 கப்பு வந்து தண்ணி சேர்த்திக்க போகிறேன். இப்போது ஒரு கப்பு, இனியொரு கப்பு தண்ணி சேர்த்திக்கலாம். கொஞ்சம் தின்னாவே இருக்கட்டு, நல்லா கொதித்து வரும்போது திக்காயிரும். அதுக்காக இப்போ பாருங்கள், இந்த அளவு இருக்குது. நல்லா கொதிக்கணும், அதுக்கப்புறம் தான் திக்காய் வரும். அதனால் நீங்கள் கலந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். ஒரு லிட்டு போட்டு விட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு, பார்க்கலாம். சூப்பராக கொதிச்சிட்ருக்கு. நல்லா நல்லெண்ணெய் வாசனையோட சூப்பராக இருக்குது. இந்த நல்லா கொதிச்சிட்ருக்கு பச்சை வாசனை போன உடனே நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சக்கூடிய பாவக்காய் வந்து இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு கொதி வந்த போது, ஏன்னா நல்லா சாஃப்டாக வதங்கி இருக்குது எண்ணெயிலையே, அதனால் இதில் வந்து சும்மா கொதித்த போது இந்த டைமில் நான் சொன்னேன் இல்லைங்களா, வெந்தயம் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஃபெனுக்ரிக் பவுடர், வெந்தய பவுடர் வந்து கொஞ்சம் போல், அதிகமாக சேர்த்திடாதீங்க, கசப்பாயிரும். அதனால் கொஞ்சம் போல் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுட்டா நம்ம ஊறுகாய்க்கு இந்த மாதிரி காரக்குழம்புக்கெல்லாம் சேர்த்திக்கலாம், நல்லாயிருக்கும்.
சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த டைமில் உப்பு காரம் எல்லாமே நம்ம பார்த்துக்கணும். தண்ணி அளவும் பார்த்துக்கணும். பார்த்துட்டு அந்த ஒரே ஒரு கொதி நல்லா கொதித்து வரணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ லிட்டு போட்டு விட்டு திரும்பவும் வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்குறோம். நல்லா வந்து காய் நல்லா வெந்துச்சு, சாஃப்ட் ஆயிடுச்சு. இன்னும் ரொம்ப நேரம் விட்டால் உடஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி இருக்கும்போதே நம்ம வந்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலையும் அதுக்கப்புறம் மேலாப்பில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் திரும்ப மேலே விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்த்தா நல்ல வாசனையோட கம கம வாசனையோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஆஃப் பண்ணி விட்டு சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். சூப்பரான ஒரு பாவக்காய் காரக்குழம்பு ரெடி. இப்போது சர்விங் பவுலுக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். ரொம்ப பார்த்தாலே வந்து ரொம்ப அருமையாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு காரக்குழம்பு இருந்தால் ஒரு ரசம் மட்டும் இருந்தால் போதும். ரசமோ மோரோ இருந்தால் போதும், அவ்வளோ சூப்பராக சாப்பிட்லாம். பாவக்காய் வந்து ரொம்ப ரொம்ப சத்தானது. அதனால் மிஸ் பண்ணாமல் வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம சேர்த்திக்கணும். அதனால் இந்த மாதிரி வந்து குழம்பு பிடிக்கிறவங்க காரக்குழம்பு வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். குயிக்காக பண்ணிடலாம். அதே சமயத்தில் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். இது கசப்பில்லாமல் இருக்கும். நம்ம வதக்கி போடுறதுனால கசப்பில்லாமல் இருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் வெல்லம் கூட கொஞ்சம் சேர்த்திக்கலாம். நான் வந்து வெல்லம் சேர்த்துல இன்றைக்கி. நீங்கள் வேணும்னா சேர்த்திக்கோங்க, அது ஆப்ஷனல் தான், உங்கள் விருப்பம். இப்போ இதே மாதிரி காரக்குழம்பு கண்டிப்பாக வந்து செய்யுங்க. எல்லாருமே உங்கள் வீட்டில் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. சூடான சாதத்தில் சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குயிக்காகவும் நம்ம பண்ணிடலாம். ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் திக்காகவும் இல்லாமல் மீடியமாக செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு. இது வரைக்கும் நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. எல்லா வீடியோஸும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அடுத்த வீடியோவில் வேறு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.